ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எனது 3 பீஸ் மீனோட விலை 483 ரூபாயா? அது என்ன மீன் இது அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு சின்னதாக லைக் போட்டுருங்க. இப்படி தான் நானும் டெய்லியும் வீடியோ போடும்போது லைக் போட்டுருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லிகிட்டே இருக்கேன். ஆனால் ஒருத்தர் கூட சப்ஸ்கிரைப் பண்ணவே மாட்டேங்கிறீங்களே. சரி பரவாயில்ல விடுங்க, நான் போடுற வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மீனை பார்த்துட்டிங்கன்னா என் வாழ்க்கையில் முதல் முதல்ல இன்றைக்கி தான் சாப்பிட்றேன். இது என்ன மீனுன்னு உங்களுக்கே பார்த்தோன்னா கண்டுபிடிப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த மீன் வந்து நம்ம இன்றைக்கி ஃப்ரை பண்ணுறதுக்காக மீன் மசாலா போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் கார்ன்ஃப்ளவரு, அரிசி மாவு இது எல்லாத்தையும் போட்டு லெமன் கொஞ்சமாக பிழிஞ்சு விட்டுக்கிறேன். அடுத்தது நம்மளுக்கு தேவையான அளவுக்கு தயிர் சேர்த்திக்கலாம். தயிர் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்திருக்கேன் நான். அதுக்கப்புறம் மறுபடியும் மசாலா பத்தலைன்னு சொல்லிட்டு மீன் மசாலா மறுபடியும் கொஞ்சமாக சேர்த்திருக்கேன். இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்தி நம்மளுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்தி அதுக்கப்புறமா இதை நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம். இது பார்த்திங்கன்னா இந்த மீன் வந்து ரொம்ப ஃபேமஸான மீன், விலையும் ரொம்ப ஜாஸ்தி கூட. என் வாழ்நாளில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இன்றைக்கி தான் இந்த மீனை நான் சாப்பிட போகிறேன். இதோட டெக்ஸ்சரே பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இப்போ பார்த்திங்கன்னா மசாலா வந்து இந்த அளவுக்கு நம்ம வந்து கலக்கி வச்சுக்கலாம். இப்போது மீனை பாருங்களேன். இந்த மீனை பார்த்தோன்னே நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் இது என்ன மீனுன்னு. கரெக்டாக சொல்லுங்கள் பார்க்கலாம். நான் இந்த வீடியோ எண்டில் சொல்கிறேன் இது என்ன மீனுன்னு. இது பார்த்திங்கன்னா 3 பீஸ் தான் நான் வந்து கட் பண்ண சொன்னேன். ஆனால் ரேட் பார்த்திங்கன்னா வெயிட் போட்டு பார்க்கும்போது 483 ரூபா சொல்லிட்டாங்க. என்னதான் இருந்தாலும் நம்மளுக்கு மீனோட டேஸ்ட் முக்கியமாக இல்லை விலை முக்கியமாக, அதை நீங்களே சொல்லுங்கள் பார்க்கலாம். அதனால் 3 பீஸ் மட்டும் அளவாக போதுன்னு வாங்கிட்டு வந்துட்டேன். பாருங்களேன், அந்த மீனோட டெக்ஸ்சரே வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குது. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது அந்த மீன். மற்ற மீன்களாக இருந்துச்சுன்னா மசாலாவெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த அப்படியே ஒட்டிக்கும், தோசைக்கல்ல வந்து மசாலா அப்படியே ஒட்டிக்கும். இது பாருங்களேன், நான் திருப்பி போடுறேன், எவ்வளோ அழகாக அப்படியே வந்து அந்த மசாலாவோட பிரிஞ்சு வருதுன்னு பாருங்கள். ஸ்மெல்லும் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இனி இதை டேஸ்ட் பண்ணி பார்த்தா தான் தெரியும் இதனோட சுவை வந்து எப்படி இருக்குதுன்னு. நீங்கள் எல்லோரும் கெஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த மீன் என்ன மீனுன்னு பார்த்தீங்கன்னா சொல்லுவா நான், வஞ்சரம் ஃபிஷ் தான். ஆமாங்க, வஞ்சரம் ஃபிஷ் வந்து நான் இது வரைக்கும் ஒரு நாள் கூட டேஸ்ட் பண்ணதே கிடையாது. இன்றைக்கி தான் வாழ்க்கையில் மொதல் முறையாக டேஸ்ட் பண்ணுறேன். இது வந்து எப்படி இருக்குன்னு நீங்களும் சொல்லுங்கள் டேஸ்ட்டு. பாருங்களேன், எவ்வளோ அழகாக அப்படியே சூப்பராக முட்டை மாதிரி அப்படியே திரும்பி வந்திருக்குதுன்னு. ஆனால் பாருங்கள், வஞ்சரம் ஃபிஷ் மட்டும் ரேட்டு வந்து இவ்வளோ ரேட்டு வந்து ஜாஸ்தியாக இருக்குது எப்போவுமே. அது மட்டும் ஏன்னே தெரிய மாட்டேங்குது. நான் பீஸ் வந்து இதை விட கொஞ்சம் மெலிசாக போடுங்கண்ணா அப்படின்னு சொன்னேன். ஆனால் வந்து அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இதை விட சின்னதாக போட்டால் உங்களுக்கு வந்து டேஸ்ட் கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு இந்த அளவுக்கு தான் போட்டிருக்காங்க. இந்த சைஸ் தான் கரெக்டான சைஸான்னு தெரியலை. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு என்னமோ இது கொஞ்சம் பெரிய சைஸ் மாதிரி தெரியுது. இதை விட இன்னும் மெல்லிசாக போட்டாங்கன்னா அந்த மசாலாஸ் எல்லாம் இன்னும் நல்லாவே உள்ளே இறங்கியிருக்கும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவும் மீனும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ண வேணாங்க, ஜஸ்ட் லைக் மட்டும் பண்ணுங்கள். Thank you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.